வணக்கம். இன்றைக்கு சுவையான இறால் கறி ஒன்று காய்ச்ச போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் 1 கிலோ இறால் எடுத்திருக்கிறேன், பெரிய இறால். சில பேர் தோல் உடைச்சிட்டு காய்ச்சி வேணும். நாங்கள் தோல் உடைக்காமல் காய்ச்சினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வெங்காயம், இறாலுக்கு வெங்காயம் போடுறது எல்லாம். ஒரு தக்காளி பழம், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு உள்ளி, காவாசி இஞ்சி, 1 டீஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் சீரகம். இதை போட்டு நல்லா அரைக்கணும். நான் துவங்க. ஓகே, தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, ஒரு ரெண்டு செத்த மிளகா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், இவ்வளவும் தேவை. போட போட செய்ய செய்ய போடுறோம். ஓகே ஓகே, சட்டி வச்சாச்சு. பருப்பு போட்டாச்சு. வச்சுட்டு சட்டி வந்து சூடாக வந்தோடனே எண்ணெய் விடுவோமா? ஓகே, எண்ணெய். கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடிக்குது. இனி வெங்காயம். வெங்காயம் தாளிக்கணும். செத்த மிளகா, பச்சை மிளகா, இஞ்சியை குத்தியும் போடலாம், அரைச்சும் போடலாம், வெட்டியும் போடலாம். நான் முழுசு முழுசாக போடுறேன். இஞ்சி நல்லா நல்லா வதங்கணும். தக்காளி பழம். நல்லா வதக்கணும் தக்காளி பழத்தை.
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகமும் மல்லியும் அரைச்சது, கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கொதிக்கணும். கொதித்த உடனே இறால் இதுக்குள்ளே போட வேண்டிய. சட்டியை மூடிட்டு ஓகே, அடுத்து பார்ப்போம். ஓகே, இனி இறாலை போட வேண்டிய. இது கொஞ்சம் கணக்கத்தான், 1 கிலோ இறால் நாங்கள் கனவு ரெண்டோடியா இங்கே ரெண்டு பேர் ரெண்டா அரை கிலோவில் செய்யலாம். முக்கியமான சாமான் உப்பு, தேவைக்கேற்ற அளவு. முக்கியமான சாமான் கரம் மசாலா, இது நான் செய்தது கரம் மசாலா. இது கரம் மசாலா, மிளகு, மல்லி, செத்த மிளகா, சீரகம், பெருஞ்சீரகம், கருவேப்பிட்டை, ஏலக்காய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு செய்ததான். இது இறக்கைக்கு தான் போடணும், அந்த வாசத்துக்காக. நான் உரைப்பு கூட பாவிக்கிறத நான் குழந்தை பிள்ளைகளோடைய உரைப்பு குறைவு போட்டிருக்கு. இறக்கைக்கு கருவேப்பிலை மேலால் போட்டுட்டு இறக்குறேன். இன்னொரு 5 நிமிஷம் அவைய விட்டா சரி.
கறியோட அளவை பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். ஓகே, கருவேப்பிலை. சரி, உப்பெல்லாம் அளவாக இருக்குது. இறக்க போகிறோம். இவ்வளோதான் வேலை. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இறாலில் கனவிதமாக காய்ச்சலாம். இதுவும் ஒரு முறை. ஓகே, கறி முடிஞ்சோம். உப்பெல்லாம் அளவாக இருக்குது. பாய் பாய்.